அழகு மலர் பாதம் காண கோடி கோடி கண் வேண்டும். அழகு மலர் பாதம் காண கோடி கோடி கண் வேண்டும். குறைந்ததனை தமிழில் பாட கோடி கோடி பண் வேண்டும். குறைந்ததனை தமிழில் பாட கோடி கோடி பண் வேண்டும். அருமறைகள் ஓதும் ஐயா மாதவரும் கொண்டாடும். அருமறைகள் ஓதும் ஐயா மாதவரும் கொண்டாடும். திருப்பதங்களில் பணிந்து விட்டாய் தீவினையும் திண்டாடும். திருப்பதங்களில் பணிந்து விட்டாய் தீவினையும் திண்டாடும். வேண்டும் வேண்டும் கோடி கண் வேண்டும். வேண்டும் வேண்டும் கோடி பண் வேண்டும். விண்ணவரை காக்க என்று விரைந்திறங்கி வந்தவரே கண்ணெதிராய் கணப்பொழுதில் காமேசனையும் வென்றவரே. பண்டாசுரனை வதைத்திடவே பதின்மகாய் உதித்தவரே. பண்டாசுரனை வதைத்திடவே பதின்மகா உதித்தவரே. கண்டோரெல்லாம் வியந்திடவே சித்தக்னியில் பூத்தவரே. வேண்டும் வேண்டும் கோடி கண் வேண்டும். வேண்டும் வேண்டும் கோடி பண் வேண்டும். வேண்டும் வேண்டும் கோடி பண் வேண்டும். பிரம்மா விஷ்ணு ருத்ரனோடு ஈசன் சதாசிவன் என்ற பிரம்மா விஷ்ணு ருத்ரனோடு ஈசன் சதாசிவன் என்ற பஞ்ச பிரம்மக்களையும் தமது மஞ்சமாக கொண்டவரே. பஞ்ச பிரம்மா வடிவாகி ஐந்தொழிலும் செய்பவரே. பஞ்ச பிரம்மா வடிவாகி ஐந்தொழிலும் செய்பவரே. அஞ்ஞானமெனும் பஞ்சம் நீக்கி தஞ்சம் தரும் தூயவரே. வேண்டும் வேண்டும் கோடி கண் வேண்டும். வேண்டும் வேண்டும் கோடி பண் வேண்டும். வேண்டும் வேண்டும் கோடி பண் வேண்டும்.
அகைமககும் ககைமககும் சாமகங்கள் வீசிடவே முனிவர்களும் தேவர்களும் பாதம் பணிந்து போற்றிடவே ககத்திருய ககம்பை போக கனிந்த மனம் கொண்டவரே சிகத்திருன்றன் பாதம் வைத்து அருள வேண்டும் தேவியரே. வேண்டும் வேண்டும் கோடி கண் வேண்டும் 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 கோடி பண் வேண்டும் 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 கோடி பண் வேண்டும். அழகு மகள் பாதம் காண கோடி கண் வேண்டும். குறைந்ததனை தமிழில் பாட கோடி பண் வேண்டும் கோடி பண் வேண்டும் கோடி பண் வேண்டும். ஆ.